திப்பிலி மற்றும் பல்வேறு மூலிகைகள் சேர்ந்த திப்பிலி லேகியத்தை தினமும் காலை மாலை ஒரு புளியங்கொட்டை அளவு சாப்பிட்டுவிட்டு வெதுவெதுப்பான பால் அருந்தி வந்தால் சளி தொடர்பான பிரச்சனைகளும் செரிமான கோளாறுகளும் சரியாகும். அதிக சர்க்கரை சத்து இருப்பவர்கள் சர்க்கரை அளவை குறைத்து கொண்டு மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் இதனை பயன்படுத்த வேண்டும். பல்லுக்கும் பாதுகாப்பு அளிக்கிறது. பல்வலி இருக்கும்போது திப்பிலி பொடியுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து பல்வலி இருக்கும் இடத்தில் வைத்தால் பல்வலி குறையத் தொடங்கும். திப்பிலியில் உள்ள அதிக சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் புற்றுநோய் செல்கள் பரவுவதை தடுத்து புற்றுநோய் வராமல் உடலை பாதுகாக்கிறது. இதனால் பலவிதமான புற்றுநோய் வராமல் உடலையும் உடல் உறுப்புகளையும் பாதுகாக்கிறது. மேலும் வாதம் மற்றும் கபத்தை குறைத்து பித்தத்தை சரியாக்கும் தன்மை கொண்டது இந்த திப்பிலி.